வரமத்துலாஹ் வர அல்லாஹ் நேசிக்கிறாள் அல்லாஹ் யாரை நேசிக்கிறான் அல்லாஹ் தௌபா உடையவர்களை நேசிக்கிறான் தௌபா என்றால் என்ன அரபி மொழியில் தௌபா என்றால் திரும்புதல் என்ற அர்த்தம் இஸ்லாமிய வழக்கத்தில் தௌபா என்றால் அல்லாஹ் தடுத்த அல்லாஹ் வெறுக்கின்ற காரியங்களில் இருந்து அல்லாஹ் விரும்புகின்ற அல்லாஹ் பொருந்திக்கொள்கிற காரியத்தின் பக்கம் திரும்புதல் தௌபா அல்லாஹ் அபுல்லாலமி இந்த தௌபாவை எல்லோருக்கும் அல்லாஹ் கடமையாக்குகிறார் வ தூபு இது அல்லாஹ் ஜெமி அண்ட் அ யூ ஹல் மு கொண்டவர்களே இறை நம்பிக்கை கொண்டவர்களே நீங்கள் எல்லோரும் அல்லாஹுவை நோக்கி திரும்பி விடுங்கள் என்று என் அல்லாஹுர் அபுல்லாலமின் கூறுகிறான் ஏன் ஆதமுடைய பிள்ளைகள் எல்லோரும் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான் அசுலுல்லாஹ் ஹிஸ்லல்லால்லாஹ் அலிஹூ அஸ் அல்லமுடைய வார்த்தை அது ஆதமுடைய பிள்ளைகள் எல்லோரும் பாவம் செய்வார்கள் ஆனால் அதில் சிறந்தவர்கள் அல்லாஹுவை தௌபாவின் மூலமாக மீள்பவர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட மனிதன் பாவம் செய்வான் படைத்த ரப்பு அதை மன்னிப்பான் இந்த சுழற்சி முறை உலகம் முடியும் வரை நடந்து கொண்டே இருக்கும் ஆனால் அல்லாஹ் பாவம் மன்னிப்பை செய்வதில் இருந்து அல்லாஹ் ரப்புல்லாலமின் தேவையற்றவன் ஆனால் அல்லாஹ் அதை விரும்பி செய்கிறான் அசோல் சல்லாஹு சொல்லு வசல்ல சொன்னார்கள் உலகத்தில் முதலாம் அவர் முதல் இறுதியான மனிதர் வரை எல்லோரும் அல்லாஹுவை வணங்கக்கூடிய நல்லவர்களாக மாறினாலும் பாவிகளாக மாறினாலும் அல்லாஹுடைய ஆட்சியில் அது எதையும் உயர்த்த போவதும் இல்லை அல்லாஹுடைய ஆட்சியில் அது எதையும் குறைக்க போவதும் இல்லை மனிதன் பாவம் செய்வான் அல்லாஹ் ரப்புல் அலமின் மன்னிப்பான் சுலுல்லாஹி சல்லாஹு அலஹி வசல்லம் சொன்னார்கள் அது நம்ம அப்துந்தம்பா ஒரு அடியான் பாவம் செய்கிறான் அது நானாக இருக்கலாம் நீங்களாக இருக்கலாம் பாவம் செய்கிறான் பாவம் செய்ததற்கு பிறகு இறைவனிடத்திலே வருகிறான் இறைவா நான் பாவம் செய்து விட்டேன் நீதான் என் பாவத்தை மன்னிக்க முடியும் என்று கேட்கிறான் இறைவன் சொல்கிறான் நான் ஒருவன் தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை என்று இவன் என்னை அழைக்கிறான் நான் அந்த பாவத்தை மன்னிக்கிறேன் இரண்டாவது முறை மீண்டும் வருகிறான் இறைவா மீண்டும் அதே பாவத்தை செய்து விட்டேன் அல்லா சொல்கிறான் நான் ஒருவன் தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை என்று இவன் இடத்திலே வருகிறான் இவன் பாவத்தை மன்னிக்கிறேன் மூன்றாவது முறையும் வருகிறான் மனிதன் பலகீனமானவன் என்று அல்லாவிற்கு தெரியும் அவன் பாவத்தை மீண்டும் தொடர்ச்சியாக செய்வான் என்று அல்லாவிற்கு தெரியும் அல்லாஹ் சொல்லுவான் இவன் பாவத்தை செய்தான் மீண்டும் வந்திருக்கிறான் இவன் பாவத்தை நான் தான் மன்னிக்க தகுதியானவன் என்று இவன் பாவத்தை மன்னிக்கிறேன் இவன் எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும் மன்னித்துக் கொள்கிறேன் அல்லாஹ் பாவத்தின் வாசலை திறக்கவில்லை அல்லாஹ் சொல்ல வருவது ரசூல்லா சொல்ல சொல்வதுடைய கருத்து எத்துணை முறை பாவம் செய்தாலும் நீ சென்று செல்ல வேண்டிய இடம் உன் ரப்பு உன் ரப்பு மன்னிப்பானா நீ செய்த பாவத்தை அல்லா மன்னிப்பான் குரானுடைய மகத்துவம் மிக்க வசனம் அது என் பாவிகளை என்று அல்லா அழைக்கவில்லை வரம்பு மீறி பாவம் செய்த என் அடியார்களே அல்லாஹுடைய அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள் உங்கள் தந்தை விரட்டி விடுவார் தாய் விரட்டி விடுவாள் உங்கள் கணவன் விரட்டி விடுவார் உங்கள் மனைவி விரட்டி விடுவார்கள் உன் எஜமானன் விரட்டி விடுவான் ஆனால் உன் ரப்பு எத்தனை முறை பாவம் செய்தவன் இடத்திலே சென்றாலும் பாவம் என்று உணர்ந்து விட்டால் அதை வருந்தி விட்டால் இன்னும் அல்லாவிற்கு அது என்ன பாவம் மலையளவா உலகம் அளவா கடுகு அல்லா மன்னிப்பான் வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷதன் அவ் ஜலமு அன்ஃபுஸஹும் வரம்பு மீறி பாவம் செய்து மானக்கேடான காரியத்தை செய்து அல்லாஹ் தடுத்த காரியத்தை செய்து அல்லாஹ் என்னை பார்த்து விட்டான் என்று மன்னிப்பை தேடி வருபவனுக்கு உமையகஃபிரு துனூப இல்லல்லாஹ் அல்லாஹ்வை தவிர யார் அந்த பாவத்தை மன்னிக்க முடியும் அல்லாஹ் யுரீது அய்யதுப அலைக்கும் அல்லாஹ் பாவங்களை இருந்து விலகி வரக்கூடிய தௌபாவை செய்யக்கூடியவர்களை எல்லாம் நேசிக்கிறான் அந்த செயலை செய்பவனை அல்லாஹ் விரும்புகிறான் அல்லாஹுடைய தூதர் ஒரு அடியானுடைய மன்னிப்பை தௌபாவை அல்லாஹ் எல்லையற்ற மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறான் எப்படி தெரியுமா பாலைவனத்தில் ஒருவன் வாகனத்தோடும் உணவோடும் பயணம் செய்கிறான் கலைப்பில் உறங்குகிறான் விழித்து பார்க்கிறான் அவனுடைய வாகனம்தான் அவனுடைய வாழ்க்கை பாலைவன் பாலைவனத்தை கடக்க வேண்டும் என்றால் உணவு இருந்தால் தான் அவன் வாழ முடியும் இரண்டும் இல்லை காணாமல் போய்விட்டது அங்குமிங்கும் தேடி பார்க்கிறான் அவ்வளவுதான் வாழ்க்கை முடிந்து விட்டது உயிர் போகப் போகிறது என்று அவன் களைப்பில் மறுபடியும் உறங்குகிறான் வெளித்து பார்க்கிறான் மறுபடியும் அவன் காணாமல் போய் தேடிய அந்த வாகனமும் உணவும் அவனுக்கு முன்னால் நிற்கிறது உயிர் போய் கிடைத்த மகிழ்ச்சியில் அவன் சொல்லுகிறான் ஒரு வார்த்தை நசூலுல்லா சொன்னார்கள் அல்லாஹுமன் தளபதி வான ரம்புக் அதல்லாஹ் எல்லையற்ற மகிழ்ச்சியில் நசூலல்லா சொன்னார்கள் அவன் சொல்லிவிடுகிறான் தவறிழைத்து எல்லாம் நீ என் அடிமை நானும் நெஜமானனும் என்று அவன் சொல்ல வேண்டியது எல்லாம் நானும் அடிமை நீ நானும் அடிமை நீ என் ரப்பு என்று அவன் மகிழ்ச்சியுடைய ஆனந்தத்தில் வார்த்தையில் தவறழைத்து விடுகிறான் உயிர் போய் கிடைத் கிடைத்திருக்கிறது அவனுக்கு வாழ்வு கிடைத்திருக்கிறது மீண்டும் இவன் அடையக்கூடிய மகிழ்ச்சியை விட பாவத்தில் சென்று அடியான் மீண்டும் தன்னை நோக்கி வரும்போது அல்லாஹ் எல்லையற்ற மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறான் என்று சொல்லுல்லாஹ ஹிசமல்லாஹ் அனு ஹியூஸ் சொன்னார்கள் சொன்னாரன் ஒகுவ அல்லது இயக்குமல்லு தொவதன் அனி செய் ஆத் எத்துணை கோடி பாவங்களாக இருந்தாலும் அல்லாஹுவை அழைத்தால் அல்லாஹ் மன்னிப்பான் எவனை ஆதம் ஆதமுடைய மகனே இன்னக்க மாதௌத்தனி வரஜௌதனி என்னை அழைத்து ஆதரவு கொண்டிருக்கும் காலமெல்லாம் பாவ மன்னிப்பை தேடினால் மன்னித்து கொண்டே இருப்பேன் மகனே உன்னுடைய பாவங்கள் வானத்தின் முகடை தொட்டாலும் என்னை அழைத்தால் நான் மன்னிப்பேன் ஆதமுடைய மகனே மறுமையில் உலகமளவு பாவங்களை சுமந்து வருகிறாய் அந்த பாவத்தில் இணை வைப்பு இல்லை என்றால் நீ சுமந்து வந்த பாவங்களை நான் மன்னிக்கிறேன் உபாலி நான் பொருட்படுத்த மாட்டேன் மன்னிப்பதோடு மட்டுமல்ல அல்லாவுடைய மன்னிப்பை கவனியுங்கள் இல்லாமன் தாப வாமனிஹன் தௌபா செய்து ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்து அல்லாஹை நோக்கி மீண்டு வருபவன் ச யுபத்தினுல்லாஹ் செய் அவன் செய்த பாவங்களிலிருந்து விலகினால் அவன் சுமந்த பாவங்கள் அளவு நன்மை அவனுக்கு கொடுக்கப்படுகிறது யார் ரஹமர் ராஹிமீன் சுதாநல்லாஹ் அல்லாஹை தௌபாவின் மூலமாக நெருங்குவதை அல்லாஹ் நேசிக்கிறான் அல்லாஹ் விரும்புகிறான் எதுவரை தௌவா ஒன்று அவன் மரணிக்கும் வரை இரண்டாவது அவனுக்கு சூரியன் உலகத்தில் மேற்கிலிருந்து உதிக்கும் வரை தௌபாவின் வாசல் மூடப்படாது ஆனால் என் சகோதர சகோதரி தௌபா செய்வதற்க வாய்ப்பு கொடுப்பானா யாருக்கு தெரியும் மரணம் எப்போது ஏற்படும் என்று தொழுகையை விட்ட நிலையில் பாவங்களை சுமந்த நிலையில் குற்றங்களை சுமந்த நிலையில் அல்லா தடுத்த காரியங்களை செய்த நிலையில் நான் ஒருவேளை இறந்துவிட்டால் விட்டால் தௌபா செய்யாமல் மகர் ரகம் தெரியும் அந்த கண்ணியமிக்க சங்கை மிக்க உங்களை திருப்புவது எது நாளை வறுமையில் அவனை எதோடு நீங்கள் சந்திக்க போகிறீர்கள் அந்த கண்ணியமிக்கவனை எந்த பாவத்தோடு குற்றத்தை சுமந்த நிலையில் அல்லாஹ் பார்க்க போகிறீர்கள் அந்த பாவத்தில் இருந்து முழுவதுமாக விலகி அல்லாஹிடத்தில் தௌபாவின் மூலமாக அணுகி இருந்தால் சுத்தமான நிலையில் ரப்பை பார்ப்பீர்கள் தௌபா செய்யாமல் அல்லாஹ் உங்களுக்கு மரணத்தை கொடுத்திருந்தால் எந்த நிலையில் ரப்பை சந்திப்பீர்கள் யாருக்கு முன்னால் அந்த பாவத்தை செய்கிறீர்கள் அறிஞர்கள் சொல்லுவார்கள் பாவத்துடைய சிறுமையை பார்க்காதீர்கள் அந்த பாவத்தை யாருக்கு முன்னால் செய்கிறீர்கள் என்று பாருங்கள் துப் அல்ல அல்லாஹ் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த மூச்சு வாய்ப்பது பாவத்திலிருந்து விலகுவதற்கு அல்லாஹுவை நோக்கி திரும்பி வாருங்கள் அல்லாஹுவை நோக்கி திரும்பி வந்தால் நீங்கள் ஒரு முழம் வந்தால் ஒரு ஜான் வருகிறார் ஒரு ஜான் வந்தால் ஒரு மூலம் வருகிறார் ஒரு மூலம் வந்தால் இரண்டு கரம் அளவு நடந்து வந்தால் விரைந்து வருகிறான் அல்லா ஏற்றுக்கொள்கிறான் திரும்பி வந்து விட்டேன் என்று சொன்னால் போதும் அல்ல அரவணைத்துக் கொள்வான் ஒரே ஒரு செய்தி நூறு கொலை செய்த மனிதனை பற்றி உங்களுக்கு தெரியும் தொண்ணூத்தி ஒன்பது கொலை செய்த அந்த மனிதன் ஒரு இடத்திலே சென்று கேட்டான் துறவி சொன்னார் நீ இவ்வளவு கொலை செய்திருக்கிற அல்லா உன்னை மன்னிப்பாடா கோவத்தில் அவரையும் கொலை செய்து நூறாக்குகிறார் நூறு கொலை செய்ததற்கு பிறகு மீண்டும் மனம் தேடுகிறது ரப்பை நோக்கி செல்ல வேண்டும் என்று ஒரு அறிஞரை பார்க்கிறார் அறிஞர் சொன்னார் ஒரு ஊருக்கு செல் நல்லவர்கள் வாழக்கூடிய ஊர் அது அந்த ஊரை நீ சென்றடைந்து அவர்களோடு வாழ் அல்லா உன்னை மன்னிப்பான் அவன் செல்லுகிறான் செல்லக்கூடிய வழியில் மரணம் வருகிறது நல்லவர்களுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் வருகிறார்கள் பாவிகளுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் வருகிறார்கள் இருவரும் போட்டி நடக்கிறது இந்த உயிர் யாருக்குரியது என்று அல்லா தீர்ப்புக்காக இன்னொரு மலக்கை அனுப்புகிறான் அவர் சொன்னார் நல்லவர்களுடைய ஊருக்கு அருகாமையில் அவர் மரணித்திருந்தால் நல்லவர்களுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் எடுத்துச் செல்லுங்கள் பாவிகளுடைய ஊருக்கு அருகாமையில் இருந்தால் பாவிகளுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய வழக்குகள் எடுத்துச் செல்லுங்கள் அளந்து பார்க்கிறார்கள் நல்லவர்களுடைய ஊருக்கு அருகாமையில் தான் மரணித்திருக்கிறார் நல்லவர்களுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய வழக்குகள் எடுத்து செல்கிறார் கதையல்ல நடந்தது என்ன தெரியுமா அவர் பாவிகளுடைய ஊருக்கு அருகாமையில் தான் மரணித்திருந்தார் மாற்றியது யார் தெரியுமா யார் மாற்ற முடியும் தௌபாக்களை விரும்பி அங்கீகரிக்கக்கூடியவன் மனம் திருந்தி வந்த அந்த அடியானுக்காக அந்த அடியானுக்காக அல்லாஹ் பூமியின் அமைப்பை மாற்றினான் பூமிக்கு அல்லாஹ் கட்டளை நல்லவர்களுடைய ஊருக்கு அருகாமையில் நீ சென்று விடு பாவிகளுடைய ஊருக்கு நீ தொலைவில் சென்றுவிடு என்று நூறு கொலை செய்து மனம் திருந்தி வந்த அடியானை அல்லாஹ் மன்னிக்கும்போது நம்மை மன்னிக்க மாட்டானா ஆனால் மனம் திருந்தி அல்லாவுடைய பார்வையில் அந்த பாவத்தை செய்துவிட்டேன் என்று மனம் திருந்தி அந்த ரப்பை நோக்கி வரும்போது நல்ல நல்ல செயலை அதற்கு பிறகு தொடர்ச்சியாக செய்ய ஆரம்பிக்கும்போது அல்லாஹுடத்திலே மனம் திருந்தி பாவ மன்னிப்பை கேட்டு மீண்டு வரும்போது அல்லாஹ் எல்லையற்ற மகிழ்ச்சியோடு அல்லாஹ் நம்மை அரவணைத்துக் கொள்கிறான் அங்கீகரித்துக் கொள்கிறான் இன் அல்லாஹ் யூஹிப் தௌவா வீன் இந்த தௌபாவின் மூலமாக அல்லாஹுவை நோக்கி மீள்பவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் அல்லாஹனுடைய தௌபாக்களை அங்கீகரிக்கட்டும் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்தா